வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாலிபமான இளம் வயது இளைஞர்கள், பெண்கள் ஒரு வீட்டில் இருக்காங்க. அதாவது 2 குழந்தைங்களும் 3 குழந்தைங்களும் ஒரு வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ அந்த 2 குழந்தைங்களுக்கும் 3 குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது யார்? பெற்றவர்கள் தான். வளர்த்துறது, பாதுகாப்பு கொடுக்கறது, அக்கறையோடு அவங்க கனிவோடும் அக்கறையோடையும் பாதுகாப்போடையும் வளர்த்துறவங்க பெற்றவங்க தான். 1000 தான் மற்றவங்க அக்கறை காட்டினாலும் அந்த நேரத்துக்கு தானே தவிர அது உண்மையான அக்கறையும் பாசமும் பெற்றவங்களை தவிர மற்றவங்களுக்கு எவனுக்குமே வராது. அதுதான் உண்மை. இப்போ அந்த அமைப்பில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் 3 குழந்தைங்க இருக்குது. 3 குழந்தைகளில் 2 குழந்தைகளுக்கு மீன ராசியோ மற்ற அமைப்போ இருக்கும்போது, இல்லை தகப்பனாருக்கோ மீன ராசியோ இருக்கும்போது, நம்மக்கிட்ட வர்ற கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் 3 பேருக்கு ஏழரை சனியினுடைய அமைப்பு வரும்போது என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத எல்லாருமே கேள்வியாக வைக்கிறாங்க முன்னாடி. ரெண்டாவது, அவங்கவுங்க வாழ்க்கையில் அனுபவப்பட்டு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உணர்ந்த பிறகு அவங்க நம்மக்கிட்ட அந்த கேள்வியை முன் வைக்கிறாங்கிறது தான் உண்மை. என்ன கேள்வியை முன் வச்சாலும் சனின்னு வந்துட்டாவே என்ன செய்யுமோ அதை செய்ய தான் செய்வார். சனின்னு வந்துட்டாவே அவர் என்ன செய்வார்? சனின்னு வந்துட்டால் முதல் வேலையை, அந்த திசை ஒரு வேளை நடந்துச்சு அப்படின்னால் கண்டிப்பாக கடன், நோய், அசிங்கம், அவமானம், கேவலம், இது எல்லாமே சனியினுடைய வேலை. அது எந்த இடத்துல இருந்தாலுமே செய்வார். ஜென்ம சனியாக வந்தாலும் செய்வார், இல்லை சனி திசை நடந்தாலும் செய்வார். அப்போ ஜென்மச்சனி, சனி திசை இதெல்லாம் வரலன்னா சில பேருக்கு வராதா, இந்த கஷ்டங்கள் வராதா? அது திசாபுத்தி அமைப்பில் கண்டிப்பாக வரும். பாபத்துவம்னு சொல்லக்கூடிய நீங்கள் குரு திசையாக நடந்தாலும் சனி ராகுவோடு இணைஞ்சி செவ்வாயோடு இணைஞ்சி இருந்துச்சுன்னா, அமாவாசை சந்திரனோடு இணைஞ்சிருந்தால் அந்த திசை கொடுமையான கெடுப்படங்களை, ரொம்ப கொடுமையான அவஸ்தையை கொடுக்குங்கிறது தான் உண்மை. அப்போ ஜென்மச்சனி தான் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜென்மச்சனி இல்லாத காலகட்டத்திலையுமே உங்களுக்கு அந்த கஷ்டங்கள், நோய்கள், துன்பங்கள் கண்டிப்பாக வரும். இப்போது நம்ம உதாரணமாக நாம் இப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் 3 பிள்ளைங்க இருக்குது. 3 பிள்ளைங்க, ஒரு 2 பேர்த்துக்கு ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. ஜென்மச்சனியே நடக்கலை, 8ஆம் அதிபதி திசை அப்படின்னு வரும்போது அந்த குடும்பத்தில் அவங்களுக்கா புரியாத சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். புள்ள தப்பு பண்ணிட்டு இருக்கும், தெரியாமல் வேறு யார்கிட்டயா பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயம் காதுக்கு தெரியும், ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆவாங்க பெற்றவங்க. 1000 இருந்தாலும் வளர்த்தனவங்க 22 வருஷம், 30 25 வருஷம் வளர்த்தனவங்களுடைய பாதுகாப்பும் அக்கறையும் அடுத்தவனுக்கு வீதியில் போகிறவனுக்கு கண்டிப்பாக வராது. அந்த மதி மயக்கம்ங்கிறது அங்கே வந்துடும், மதி கெட்டு போயிடும்.
பிள்ளைங்க தவறுதலான வழிக்கு போயிட்டுருப்பாங்க. அதை பார்த்து இவங்களால் தடுக்கவும் முடியாது. வேதனையோடு உட்காந்துக்கிட்டு யார் மூலியமாவது யாரை சொன்னால் இந்த பொண்ணு கேட்கும், நம்ம பொண்ணு கேட்கும், யாரை வச்சு இதை சமாதானப்படுத்துறது அப்படிங்கிற அமைப்பில் அவங்க தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது மனம் உடஞ்சி அந்த பருவ வயசில் அது மனம் உடஞ்சி அது என்ன பண்ணுதான், எவன் பார்க்குறானோ பேசுகிறானோ பழகிறானோ அவனே உயிருங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை அங்கே உண்டு பண்ணி அதனுடைய மதியை மங்க வச்சிடும். அதனால தான் காமம் தலைக்கு ஏறும்போது, காமம் வரும்போது காதல் வருகிறது. அந்த காமம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வலுத்து இருக்கிறவங்க காமத்துக்கு சம்மந்தப்பட்டுறாங்க, அவங்களோட அந்த அந்த பழக்க வழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. அதுதான் காமம் வரும்போது புத்தி மங்கி போயிடுங்கிறான். காமக்காரகன் சுக்கிரன், புத்திக்காரகன் வந்து புதன். புதன் நீச்சமாகும். அதனால தான் ஜாதக அமைப்புலேயும் சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல புதன் நீச்சமாகும். சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல நீச்சமாகுங்கிற என்ன, காமம் இருக்கும்போது காமம் செயல்படும் போது அங்கே புத்தி வேலை செய்யாதுங்கிற அர்த்தம். அப்போதான் அதைத்தான் இதையும் நாங்கள் சொல்ல வரோம். இப்போ இந்த குடும்பத்தில் இந்த மாதிரி சிக்கல் வரும்போது இன்னும் 2 பிள்ளைகள் இருக்கான். இது ஒரு பிள்ளை பேருக்கு எடுத்த உடனே அடுத்த பிள்ளைகளை அவங்க தாண்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த அடுத்தவங்களை தாட்டுற சிரமப்படக்கூடிய அமைப்பு இப்போ மீன ராசிக்காரனுக்கு நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு எதுவுமே நடக்கலை சார், என் பிள்ளைங்களாம் நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குது. அப்போ உனக்கு தீராத கடனை கொடுக்கும், நல்லா தான் இருக்குது. அப்புறம் வேறு என்ன செய்யும்? நல்லா தான் இருக்குன்னா தீராத கடனை கொடுக்கறது, கடன் நோயை கொடுக்கறது, இது எல்லாமே சனியினுடைய வேலை தானே. உனக்கு என்ன இருந்தால் என்ன இருக்கக்கூடாது. சனியினுடைய வேலை. நோயே கொடுக்கல சார் எனக்கு, ரைட்டு, நோய் கொடுக்கல. அப்போ என்ன பண்ணும்? காலை உடைப்பார். சனி வந்த உடனே முதல்ல காலை தான் ஒடிப்பார். காலை ஒடிச்சு தான் படுக்க வைப்பார். யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது. மதிமயங்கி தான் பைக் எடுத்துகிட்டு போகிறான், வண்டி எடுத்துகிட்டு போகிறான், வண்டியும் எடுக்கலாம், பைக் எடுக்கலாம், நடந்து போகிறான், வர்றவன் வந்து விட்டு காலை உடைக்கிறான். இது எல்லாமே ஜென்ம சனி அஷ்டம சனி காலகட்டங்களில் எல்லாருக்குமே நடக்கிறது தான். நான் உள்பட நானும் தவறி விழுந்தவன் தான். இது அனுபவம். அதனால் யாருமே வந்து இதில் மாட்டாதவங்கெல்லாம் யாருமே கிடையாதுங்க. அதனால் இங்கே சுருக்கமாக நாம் எடுத்துக்கிட்டோன்னா இந்த கவலையை போக்குறதுக்கு வழி என்ன சார்? வழியெல்லாம் இல்லைங்க. இதுக்கு நீங்கள் ஆலய வழிபாடு தான், வழியெல்லாம் இல்லை. அப்போ என்ன தான் சார் இப்போ நம்ம பண்ணுறது? ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எது பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் மனசை நோகடித்து நாம் வந்து அசிங்கத்தையும் அவமானத்தையும் கேவலத்தையும் சந்திக்கிற அமைப்பில் எந்த இடத்துக்குமே தலை நிமிர்ந்து போக முடியாத ஒரு அமைப்பில் மீன ராசிக்கு இப்போ போய்கிட்டு இருக்குதுங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அக்கம் பக்கம் உறவுகள் நம்மளை தவறாக திருச்சி பேசுகிற அமைப்பு இங்கே வந்துடும். அதை கண்டு நீங்கள் வேதனைப்படுவீங்க. தவறாக திருச்சி உங்கள் வீட்டில் நல்ல பிள்ளைங்களாவே இருக்கும், உங்கள் சம்சாரம் நல்லவங்களாக இருப்பாங்க, அவங்கள தப்பாக பேச ஆரம்பிப்பாங்க. அந்த பொம்பளை அவனோட தெரியுறான், இவனோட தெரியுறான். இவ்வளோ ஒரு சமூகம் வந்து நம்மளை தாழ்த்தியும் அசிங்கப்படுத்தியும் கேவலமாகவும் பேசக்கூடிய அமைப்பே ஜென்மச்சனி தான், அஷ்டமச்சனி தான். இப்போ மீன ராசிக்கு வந்து ஜென்மச்சனியாகவும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும் போகிற ஒரு காரணத்தினால தான் இந்த சனியினுடைய தாக்கம்ங்கிறது ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும். அதில் ஜாதகத்தில் ஒருவேளை சனி ஆட்சியும் உச்சத்துலேயே கடுமையான சனி ராகுவோட சேர்ந்து செவ்வாயோட சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்க பாவம் ரோட்டுக்கே வந்துடணுங்கிறது தான் விதி.
எல்லா பிள்ளைங்களையும் திருமண வயசில் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம பிள்ளை பேருக்கு எடுத்துருக்குது, நம்ம நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நம்ம நினச்சா, நல்ல நகை நட்டை போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நல்ல ஒரு வேலையில் கொடுக்கலான்னு பார்த்தோம், முடியல அப்படிங்கிறது ஒரு தீரா கவலையை உண்டு பண்ணி அந்த பொண்ணு வேறு ஒருத்தரோட போய் அவங்களுடைய கௌரவத்தையும் அந்தஸ்தையும் தகுதியும் இழக்க வச்சுறது தான் இந்த ஜென்மச்சனி. ஆக ஜென்மச்சனியில் இருக்கிறவங்க அவங்கவுங்க அந்தந்த தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் இரக்கமாகவும், சில விஷயங்கள் அசிங்கமாகவும், சில விஷயங்கள் கேவலமாகவும் நடக்குங்கிறது தான் உண்மை. இதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் அடி எடுத்து அடி எடுத்து நீங்கள் வைக்கணும். ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும் உஷாராக. பிள்ளைங்களை எவ்வளோ எச்சரிக்கையாக அனுப்பணுமோ அவ்வளோ எச்சரிக்கையாக அனுப்பணும். ஓடி போகிறதுங்கிறது இப்போ நிறைய பேர் நினைக்கிறதுன்னா, ஓடி போகிறதுங்கிறது திருமணமே இல்லை. அது ஓடி போகிறங்கிறது அவமானம். 10 பேர் வாழ்த்தி செய்யக்கூடிய ஒரு காரியம்தான் திருமணம். ஓடி போகிறது அவமானம். இந்த அவமானத்தை கொடுக்குறவர் சனி பகவான். கடனை கொடுக்கறது, மனிதனுக்கு கடன் தேவையில்லைங்கிறான், கடன் இல்லாதவனே கிடையாது. கடனை கொடுக்குறவர் அந்த அமைப்பு வந்து சனி பகவான் தான். அந்த கடனை திருப்பி கட்டக்கூடிய நிலை கொடுக்கறது இல்லை சனி, அந்த ஜென்ம சனி இருக்கும்போது. அப்போ தான் அசிங்கம் வருது. இப்போ இந்த அசிங்கமும் அவமானம் கேவலத்தையும் சந்திக்காத நபர் யாருமே இல்லை. அவன் வயசுக்கு தகுந்த மாதிரி தகுதி கோட்டீஸ்வரனாக இருந்தால் கூட சந்திக்கிறான். கோட்டீஸ்வரனாக இருந்தால் கூட அஷ்டம சனியில் அவனை அசிங்கமாக திட்டுறவங்க உலகமே திட்டம், அவனுக்கு தெரியாது. அவன் பின்பக்கமாக வந்து திட்டிகிட்டு இருப்பாங்க. அது அவன் காதுக்கு போகலாம், போகாமல் இருக்கலாம், ஆனால் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது முதலமைச்சராக இருந்தாலும் பேசுவாங்க. அதனால தான் இப்போ ரொம்ப வேதனையான ஒரு காலகட்டங்கள் ஜென்மச்சனியில் ஓடிக்கிட்டு இருக்குதுங்கிறது தான் உண்மை. அந்த ஜென்மச்சனி காலகட்டங்களில் திருமண முயற்சியெல்லாம் கண்டிப்பாக வேண்டாம். சனி திசை கண்டிப்பாக ஜென்மச்சனியும் சனி திசையும் மீனராசிக்காரனுக்கோ இல்லை ஒருவேளை சிம்ம ராசிக்காரனுக்கோ நடந்துக்கிட்டு இருந்தால் புதுசாக தொழில் தொடங்குறதும் கூடாது, புதுசாக திருமண ஏற்பாடு பண்ணுறதும் கூடாது, புது உறவுகளோடு நீங்கள் நெருங்கி நீங்கள் ஏதாவது தொழில் வியாபாரம் நடத்துகிறதும் கூடாது. இதெல்லாம் ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு பேர் கெட்டாலும் பரவாயில்லன்னு அடுத்த அக்டோபர் 27, 2027 அக்டோபர் வரைக்கும் அப்படியே அமைதியாக போனீங்கன்னா சிம்மமும் மீனமும் தப்பிச்சுக்குவீங்கிறது தான் உண்மை. அதனால் ரொம்பவும் எச்சரிக்கையாக நீங்கள் நடப்போட வேண்டிய ஒரு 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 நேரமாக இந்த ஜென்மச்சனி அஷ்டம சனி காலகட்டங்கள் சிம்மத்துக்கும் மீனத்துக்கும் நடக்குதுங்கிறது உண்மை. நன்றி, வணக்கம்.